அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு நவம்பர் மாதத்தின் 20ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 5ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் புதன் பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக கார்த்திகை மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி திதி நமக்கு இன்னைக்கு இருக்குதுங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்கவும், கஷ்டங்கள், கடன்கள், நோய்கள், வழக்குகள் இது எல்லாமே நீங்கணும். எல்லாத்துலேயுமே நமக்கு சாதகமான ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நாளில் நீங்கள் வீட்டிலோ அல்லது கோவில்லையோ வாராகி அம்மன் வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது உடனடியாகவே பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான திதி அப்படின்னே சொல்லலாம். இந்த அதிசக்தி வாய்ந்த நாள் நிறைய சிறப்புகளோட நமக்கு சேர்ந்து வந்திருக்குதுங்க. அது என்னென்ன சிறப்புகள்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த கார்த்திகை தேய்பிறை பஞ்சமி முன்னிட்டு 3 பதிவுகள் போட்டிருக்கிறேன். அதில் 5 செம்பருத்தி இலை வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா 5 ஏலக்காய் வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன். இவை தவிர விளக்கேற்றும் போது அதில் போட வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் குறித்து தனி ஒரு பதிவாக கொடுத்திருந்தேன். இந்த 3 வீடியோக்களினுடைய லிங்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். சரி, இந்த நாளில் என்னென்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமி அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 5வது திதி. நம்முடைய வாராகி அன்னை அப்படிங்கிறவங்களும் சப்த கன்னியர்களில் 5வதாக இருக்கக்கூடியவங்க. அடுத்து இந்த புதன்கிழமை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்கு உரியது, அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 5. அடுத்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தின் 5ஆம் தேதி. இப்போ இந்த நாளில் நமக்கு 5ங்கிற எண் பார்த்தீங்கன்னா அதிக அளவு ஆற்றல் உடையதாக கருதப்படுது. மேலும் பஞ்சபூத சக்திக்கும் பஞ்சமி திதிக்குமே நிறைய தொடர்புண்டு. ஏன்னா நம்முடைய உடலும் பார்த்தீங்கன்னா பஞ்சபூத சக்திகளால் ஆனது தான். அப்போ இந்த நாளில் 5ங்கிற எண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு சில விஷயங்கள் நம்ம செய்யும்போது நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஏற்கனவே நம்ம சேனலில் போட்ட அந்த 3 வீடியோக்களுமே சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் செய்யணும், பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க செய்யக்கூடாது, வீட்டில் அசைவம் செஞ்சுருக்கிறோம் சாப்பிட்ருந்தோன்னா அதுவும் செய்யக்கூடாது, பிறப்பிறப்பு தீட்டுருந்தால் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். நம்முடைய சேனலை பொறுத்த வரைக்கும் தான் சில விசேஷமான நாட்கள் திதிகள்னு வரும்போது பூஜை அறையில் செய்ய வேண்டிய முறை குறித்தும் சொல்லுவேன். அதே சமயத்தில் அந்த நாளை யாரும் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை குறித்தும் சொல்லுவேன் இல்லையா? அப்படிதான் இந்த பஞ்சமி அன்னைக்கு நம்ம பூஜை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருந்தாலும் இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்தை செய்யும்போது நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கும், கடன் பிரச்சனையானது நம்ம விட்டு நீங்கும். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் செய்யலாம். நீங்கள் வாராகி அம்மன் பூஜை செய்யலை, வெறும் பரிகாரம் மட்டும் செய்யறதுக்கு விருப்பப்படுறீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். நல்ல பலன் வந்து கிடைக்கும். எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தரலாம். இது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பண வரவை அதிகப்படியாக ஈர்த்து தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். அதனால் பண தேவை இருக்கிற, பிஸ்னஸில் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும்னு நினைக்கிற, வீட்டில் எப்போதுமே பண கஷ்டம் வரக்கூடாதுன்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ பார்த்து உடனேயுமே கூட தாராளமாக செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. இன்று இரவு 9:41 வரைக்கும் நமக்கு பஞ்சமி திதி வந்து இருக்குது. அந்த நேரத்துக்குள்ளே செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க, அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஒருவேளை உங்களால் அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே செய்ய முடியலங்கும் போது இரவு 12 மணிக்குள்ளேயாவது செஞ்சிருங்க, நல்ல பலன் வந்து கிடைக்கும். சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து ஒன்று தேவைப்படுது. இதில் எழுதுவதற்கு நமக்கு க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இந்த பச்சை நிறம்ங்கிறது புதன் பகவானுக்கு உரிய ஒரு நிறம். மேலும் பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு நிறம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5ங்கிற எண்ணிக்கையில் புதினா இலைகள் வந்து தேவைப்படுது. இந்த புதினா இலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் 5ங்கிற எண் இன்னைக்கு ரொம்ப சக்தி உடையதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம இதை கணக்குக்காக 5ங்கிற எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கிறோம். இப்போ இந்த இலைகளை நீங்கள் நல்லா தண்ணீரில் வந்துட்டு கழுவிட்டு ஒரு காட்டன் டவல் வச்சு தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 வெந்தயம் வந்து தேவைப்படுது. இந்த வெந்தயம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா புதன் பகவானுக்கு உகந்த ஒரு தானியம். மேலும் இதனுடைய குணமான அந்த பசைத்தன்மை அப்படிங்கிறது வீண் விரயம் ஆகாமல் காப்பாற்றும். மேலும் வந்து பணம் வந்து நம்மக்கிட்ட சேர்ந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் 5ங்கிற எண்ணிக்கையில் இதையும் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. அது உங்களுடைய ஹாலாக இருக்கலாம், மொட்டை மாடியாக இருக்கலாம், பால்கனியாக இருக்கலாம், பெட்ரூமாக இருக்கலாம். எங்கே உட்காந்தா ரிலாக்ஸாக இருப்பீங்களோ அங்கே வந்து உட்காந்துக்கோங்க. மனசில் எந்த ஒரு கஷ்டங்களையும் கவலைகளையும் இந்த நேரத்தில் போட்டு குழப்பிக்காமல் நல்லா வந்து ரிலாக்ஸாக இருங்க. மூச்சு நல்லா ஆழமாக இழுத்து விடுங்க. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தண்ணீர் வந்து குடிங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா பேப்பர், இந்த பேப்பரில் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போடுங்க. எனர்ஜி சர்க்கிள் அப்படின்னு என்னென்னா கேப் இல்லாத ஒரு வட்டம் வந்து நீங்கள் போட்டுக்கணும். இப்போ இந்த வட்டத்துக்குள்ளே நான் சொல்கிற இந்த சுவிட்ச் வேர்டையும் மணி அட்ராக்ஷன் நம்பரையும் வந்துட்டு எழுதிக்கோங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Add count 520, add count 520. இந்த நம்பர், இந்த சுவிட்ச் வேர்ட் நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு தெரியும். ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டான ரிசல்ட் தரக்கூடியது ரெண்டுமே. புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு நீங்கள் எப்படி கேபிட்டல் லெட்டரில் எழுதிக்கணும் அதே மாதிரி எழுதுங்க. நம்பரையும் வந்துட்டு இதே மாதிரி வந்துட்டு கீழே வந்து எழுதிக்கோங்க. அடுத்து இதையவே நீங்கள் அப்படியே உங்களுடைய இடது கையினுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதியிலையும் வந்து போட்டுக்கணும். இதே மாதிரி ஒரு வட்டம் போட்டு உள்ள ஆட் கவுண்ட் 520ன்னு சொல்லிட்டு எழுதிக்கணும். கையிலையும் எழுதிக்கணும், பேப்பர்லேயும் எழுதிக்கணும். அடுத்தது நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா புதினா இலைகள், அந்த 5 இலையிலையும் 520 520 520ன்னு 5 இலையிலையுமே வந்துட்டு நீங்கள் எழுதிடுங்க. இப்போ நம்ம பேப்பரில் வரைஞ்சி வச்சோம் இல்லையா, அந்த பேப்பரை எடுத்து நம்ம கையில் வரைஞ்சி வச்ச அதுக்கு மேலே வந்து வச்சிடணும். இப்போ நம்ம வரைஞ்சி வச்சது பார்த்திங்கன்னா மேலே வானத்தை பார்த்த மாதிரி வந்துருக்கணும். அந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே அந்த 5 புதினா இலைகள் வந்து வச்சுக்கோங்க. அடுத்து 5 வெந்தயம் வச்சிருந்தோம் இல்லையா, அந்த 5 வெந்தயத்தையும் நம்ம இதிலே வந்து வச்சுக்கணும். இப்போ இதெல்லாமே உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டில் இருக்கும். இப்போ உங்களுடைய ரைட் ஹேண்ட், அதாவது வலது கை கொண்டு இதை மூடிக்கிட்டு உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணுங்கள். அதாவது உங்களுடைய பண கஷ்டமெல்லாம் நீங்கின மாதிரியும், யாருக்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்கக்கிட்ட எல்லாமே நீங்கள் திருப்பி கொடுத்துட்டீங்க, இனி பண கஷ்டம் அப்படின்னு ஒன்று உங்ககிட்ட இல்லை, நிறைய பணம் பர்ஸில் இருக்குது, நிறைய பணம் பீரோவில் இருக்குது, நிறைய பணம் நம்ம பேரில் பேங்க்கில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா money flow money grow, money flow money grow, இந்த மாதிரி பாசிட்டிவான மணி அஃபர்மேஷன்ஸையும் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். ஒன்றா கற்பனை பண்ணுங்கள், இல்லை இந்த மாதிரி வந்து சொல்லுங்கள். அதன் பிறகு இப்போ இந்த பேப்பரை அப்படியே மடிச்சுக்கோங்க. அதாவது இந்த புதினா இலைகளும் அந்த வெந்தயமும் கீழே விழுகாத மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு நீங்கள் இதைய வச்சுருங்க. இந்த புதினா இலையின் நறுமணத்திற்கும் இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டுக்கும் இந்த ஏஞ்சல் நம்பருக்குமே பணம் வந்து அதிரடியாக உங்களை தேடி வர ஆரம்பிச்சிரும். கூடவே வெந்தயத்தையும் நம்ம பயன்படுத்தி இருக்கிறதுனால வீண் செலவுகள் வந்து வராது. பணம் வந்து செலவானாலுமே திரும்ப வந்துட்டு உங்களுக்கு 2 மடங்காக ஃபாஸ்ட்டாகவே வந்து கிடச்சிரும். இது வந்து அப்படியே இருக்கட்டும். ஒரு 5 நாள் ஆகட்டும். 5 நாட்கள்னு பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமை நாளில் வரும். அந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் இப்போ இந்த புதினா இலைகள் இருக்குது இல்லையா, இது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வாடின மாதிரி ஆயிரும். இதனுடைய ஃப்ராக்ரன்ஸ் எல்லாம் போயிருக்கும். அதனால இந்த புதினா இலைகளை மட்டும் நீங்கள் எடுத்து எங்கேயாச்சும் செடிக்கடியிலையோ மரத்துக்கடியிலையோ வந்து போட்டுருங்க. இந்த வெந்தயத்தையும் பேப்பரையும் அப்படியே உங்களோட பர்ஸ்லேயே வந்து வச்சுக்கோங்க. ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சுருக்கலாம். அதன் பிறகு நீங்கள் இந்த பேப்பரை எரித்து சாம்பலாக்கி வெளியில் வந்து ஊதி விட்டுறலாம். இந்த வெந்தயத்தை எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ உணவாக வந்து போட்டுடலாம். அடுத்து நீங்கள் கையில் இதைவே வந்து எழுதியிருக்கீங்க இல்லையா, இதை வந்து நாள் முழுவதுமே எத்தனை முறை பார்க்க முடியுமோ, எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நம்பிக்கையோட இந்த சுவிட்ச் வேர்டையும் இந்த மணி அட்ராக்ஷன் நம்பரையும் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அற்புதமான பணவரவு ஏற்படும். மின்னல் வேகத்தில் உங்களை பணம் தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். இதுக்கு நம்ம 5 பைசா கூட செலவு பண்ண தேவையில்லை. அதனால் எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் வந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.